Nuvali Viziyaadi நேயர்களுக்கு சாய் சுதாவின் அன்பு வணக்கங்கள். இத்தனை நாள் இது தெரியாமல் போச்சே பகுதியில் இன்று நாம் பார்க்க இருப்பது முதியோர் மருத்துவம். முதியோர் மருத்துவம் ரொம்ப சிக்கலான விஷயமா இருக்குது. ஏன்னா முதியோர்களுக்கு பல உடல் சிக்கல்கள், அவங்களால கொஞ்சம் நடக்கிறது கஷ்டமாக இருக்கும், படியேறுறது கஷ்டமாக இருக்கும். ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு ஏதாவது இப்போ வந்து ஒரு ஸ்கேன் எடுக்கணும், எக்ஸ்ரே எடுக்கணும் அப்படின்னா நிறைய ஆஸ்பத்திரி போயிட்டு போயிட்டு வர வேண்டியது இருக்கும். அவங்க பாவம் உடல் அலைச்சலால் கஷ்டப்படுவாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கூட போகிறவங்களும் வேறு வழி இல்லையேன்னு அவங்கள அப்படி கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்படிப்பட்ட சிக்கல்களை தவிர்ப்பதற்காக நம்மளுடைய அரசாங்கம் கிண்டியில், சென்னையில் கிண்டியில் அரசு மருத்துவமனையே இருக்குது, முதியோர்களுக்காக பிரத்யேகமாக இருக்குதுங்கிற செய்தி நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல வந்திருக்கிறேன். 2024 பிப்ரவரியில தான் தொடங்கியிருக்காங்க இந்த மருத்துவமனையை. நல்லா செயல்பட்டுக்கிட்டு வருது. ஆனால் நமக்கு இன்னைக்கு தான் இந்த செய்தியை நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். அதை உடனே உங்ககிட்ட சொல்றதுக்கு வந்திருக்கிறேன். முதியோர்களுக்கென்று பிரத்யேகமான மருத்துவமனை 5 அடுக்குகள் இருக்கின்றது, 200 படுக்கை வசதிகள் இருக்கின்றது. அதாவது இலவசம், அடிப்படை மருத்துவம் எல்லாமே இலவசம். உங்களுக்கு இலவசமாக தங்குவதற்கும் இருக்குது. இல்லை நான் காசு கட்டி கட்டணம் கட்டி நான் ஒரு ரூம் தனியாக எடுத்துக்கிறேன் அப்படின்னாலும் அது மாதிரி ஒரு 20 ரூம்கள் இருக்குது. ஸ்கேனு, எக்ஸ்ரே, பிளட் டெஸ்ட்டு இது எல்லாமே அங்கேயே இருக்குது. பெரும்பாலும் அங்கேயே செஞ்சுக்கிறாங்க. ஆப்ரேஷன் கூட ஒரு 5 தேட்டர்கள் இருக்குது, அங்கே ஆப்ரேஷன் பண்ணுறாங்க. முதியோர்களுக்கு ஏற்படக்கூடிய சிக்கல்கள், அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஞாபக மறதி, அவங்களுக்கு ஏற்படக்கூடிய எலும்பு தேய்மானம், அவங்களுக்கு மூளையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைலாம், அவங்க அடிக்கடி கீழே விழுறது, இந்த மாதிரியான அடிப்படை சிக்கல்கள், இன்னும் எல்லா சிக்கல்களுமே, விரைவீக்கம், இப்போ சிறுநீரக பிரச்சனை, கண் பிரச்சனை, காது பிரச்சனை, இருதய பிரச்சனை, இப்படி அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் முதியோர்களுக்கு தனி மருத்துவமனை இருக்கின்றது கிண்டியில். அவங்களுக்கு நடப்பதற்கு வசதியான முறையில் அது கட்டப்பட்டிருக்கிறதுங்கிறது இதில் முக்கியத்துவமாக நம்ம சொல்ல வேண்டியது இருக்குது. படிக்கட்டே இல்லாமல் சமதளமாக இருந்தாலும் பக்கவாட்டில் பிடிச்சிக்கிட்டு நடக்கிற மாதிரியான கைப்பிடியெல்லாம் வச்சு ரொம்ப அருமையாக கட்டியிருக்கிறாங்க. நீங்கள் யூடியூபாக இருந்தாலும் எதில் வேணாலும் போய் பாருங்கள், கிண்டி முதியோர் மருத்துவமனைனா நிறைய வருது வீடியோஸ், அந்த ஹாஸ்பிட்டல்ஸாக அப்படியே காட்டுறாங்க. பார்க்கறதுக்கே நல்லா ஹைடெக்காக ஒரு சுகாதாரமாக சுத்தமாக நல்லா இருக்குது. பார்க்கறதுக்கு ஒரு தனியார் மருத்துவமனை போல அனைத்து சகல வசதிகளுடனும் இருக்கின்றது. நம்ம கொஞ்சம் கூட தயங்காமல் நம்ம வீட்டில் இருக்கின்ற முதியோர்களுக்கு ஏதேனும் உடல்நலை குறைவு ஏற்பட்டால், ஏதேனும் பிரச்சனை ஏற்பட்டாலும் அங்கே கூட்டிட்டு போகலாம்.
இதை அனைவரும் அவசியம் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் அப்படிங்கிறதுனால உடனடியாக நான் இந்த செய்தியை உங்ககிட்ட சொல்ல வந்திருக்கிறேன். நீங்களும் இந்த செய்தியை முடிந்த அளவுக்கு அனைவருக்கும் பகிருங்க. ஏன்னா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பேசுவாங்க, அவங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லுவாங்க, அவங்களுக்கு என்ன சொல்றது, அவங்களுடைய உடல் பிரச்சனைகளுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு மருத்துவமனை, ஒரு நடப்பதற்கோ உட்காருவதற்கோ ஒரு கழிவறை செல்வதற்கோ இல்லை ஒரு படுக்கை வசதியாக இருந்தால் கூட எல்லாமே அவங்களுக்கு ஏற்ற மாதிரியாக இருக்கும். இன்னமும் சொல்லப்போனால் அங்கேயே ஒரு யோகா சென்டர் இருக்குது, அங்கேயே கேரம் போர்டு மாதிரி விளையாடக்கூடியது இருக்குது, அங்கே ஒரு நூலகமும் இருக்குது. அங்கே தங்கக்கூடிய நோயாளிகளுக்கு பொழுது போவதற்காக இப்படிப்பட்ட சிறப்பு அம்சங்களுடன் கூடிய ஒரு முதியோர் மருத்துவமனை அதுவும் அரசு நடத்தி கொண்டு வருகின்றது அப்படிங்கிறத நாம் எல்லோரும் தெரிஞ்சுக்கணும், அதை பயன்படுத்திக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த காப்பீட்டு திட்டங்களை எல்லாம் அங்கே வந்து அவங்க நீங்கள் காப்பீட்டு திட்டங்களை எல்லாம் அவங்க உபயோகப்படுத்திக்கலாம். ஒருவேளை காப்பீடு திட்டம் இல்லாதவர்களாக இருந்தால் கூட அதை எடுக்கிறதுக்கு அவங்க அங்கே உதவுறாங்க, அவங்களே எடுத்து கொடுக்கறதுக்கு உதவுறாங்க. அந்த காப்பீடு திட்டத்தை எடுத்துக்கும் கொள்ளலாம். நீங்கள் பணம் கட்டி மருத்துவம் செய்து கொள்றதுனாலும் செய்து கொள்ளலாம், இலவசமாகவும் செய்து கொள்ளலாம். அனைத்து விதமான வசதிகளுடன் முதியோர்களுக்கென்ற பிரத்யேகமான மருத்துவமனை நமது சென்னையில் கிண்டியில் இருக்கின்றது. அனைவரும் இதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் முதியோர்களின் பிரச்சனைகளை நம்ம வந்து அது எப்படி போக்குறது அப்படின்னு தெரியாமல் அல்லாடிட்டு இருக்கோம். இது நமக்கு ஒரு வரப்பிரசாதமாக நம்ம அரசாங்கம் ஒரு முன்னெடுப்பு எடுத்து நமக்கெல்லாம் தந்திருக்கின்றது. அதை உபயோகப்படுத்திக் கொள்வோம். நமது முதியோர்களினை நாம் மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்வோம். மீண்டும் நல்லதொரு பதிவுடன் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாய் சுதா. நன்றி, வணக்கம்.